அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பழைய ஜெயங்கொண்டம் அருகில் நாலு ஏக்கர் பரப்பளவு மானாவாரி தரிசு நிலங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு. மேற்கு ரோ இடத்துக்கு மேல்புறமும் தார் ரோடு, இடத்துக்கு வடபுறமும் தார் ரோடு. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைடு ரோடு, நல்ல ரோடு பேஸு, நல்ல ரோடு பேஸு. அந்த ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடு ஒரு தார் ரோடு, இந்த சைடு ஒரு தார் ரோடுங்க. நாலு ஏக்கர் பரப்பளவு, ஏக்கர் விலை இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இடத்துக்கும் குளித்தலைக்கும் பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோமீட்ரு, கரூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. அந்த பைக் வருது இல்லைங்களா, அந்த சைடு ஒரு தார் ரோடு, இந்த சைடு ஒரு ரோடு. சமமான பூமி, தரிசு நிலம். வேணுங்கிறவங்க வாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.